வணக்கம் நம்மளே நீங்கள் விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்பாசமுத்திரம் பக்கம் ஆம்பூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 மாடு, ஒரு சூப்பரான மாடு, ஒரு 15 to 20 நாளில் கண்டு போடக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு சூப்பரான மாடு கொடுத்துருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் சில விஷயங்கள் நம்ம அழகாக சொல்லி கொடுத்தோம். என்ன விஷயம்னா, மாடுகள் கண்டு போட்ட அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 நாளைக்கு வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கால்சியம் கொடுத்துட்டு கறங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லி விட்டோம். ஏன்னா பெருங்கூட்டு ரகத்தில் உள்ள மாடுகளுக்கு நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள் அதுதான். ஏன்னா கறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டில் இப்போலாம் 150 ரூபாவில் ஒரு கால்சியம் இருக்குது. அந்த மாதிரி கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வேளை கறவைக்கு முன்னாடி கொடுத்துட்டு நம்ம சீம்பால் பீக்கும்போது மாட்டுகளுக்கு அந்த கால்சியம் பற்றாக்குறைகள் வராது. இந்த மாட்டை பொறுத்தவரையில் நல்லா காம்பு நீளத்தோட நல்லா பிளாக் ஜெர்சி HF மிக்சிங்கில் ஒரு சூப்பரான ப்ரீட்னே சொல்லலாம். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி நல்லா பெருங்கூட்டு ரகத்தில் மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. எல்லாரையுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நேரில் வந்து பார்த்து அழகான மாடுகளை தேர்ந்தெடுத்து எடுத்து கொண்டு போங்க.